ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
நெடுமாற்கடிமை செய்வேன் போல் அவனைக் கருத வஞ்சித்து தடுமாத்த தீக்கதிகள் முத்தும் தவிர்ந்த சதிர் நினைந்தால் கொடுமாவினையேன் அவனடியாரடியே கூடும் இதுவல்லால் விடுமாறென்பதென்னந்தோ வியன் மூவுலகு பெரினுமே. நெடுமாற்கடிமை செய்வேன் போல் அவனைக் கருத வஞ்சித்து தடுமாத்த தீக்கதிகள் முத்தும் தவிர்ந்த சதிர் நினைந்தால் கொடுமாவினையேன் அவனடியாரடியே கூடும் இதுவல்லால் விடுமாறென்பதென்னந்தோ வியன் மூவுலகு பெரினுமே. வியன் மூவுலகு பெரினும் போய் தானே தானே ஆனாலும் புயல் மேகம் போல் திருமேனியம்மான் புனை பூங்கழலடி கீழ் சயமே அடிமை தலையின்னார் திருத்தாள் வணங்கி இம்மையே பயனே இன்பம் யான் பெத்தது உருமோ பாவியேனுக்கே உருமோ பாவியேனுக்கு இவ்வுலகம் மூன்னும் உடன் நிறைய சிறுமாமேனி நிமித்த என் செந்தாமரை கண் திருக்குறளன் நறுமாவிலை நாள் மலரடி கீழ் பூதலன் நீ அவனடியார் சிறுமாமனிதராய் என்னையாண்டார் இங்கே திரியவே இங்கே திரிந்தேர் கிழுக்குத்தன் இருமாநிலம் முன்னுண்டுமிழ்ந்த செங்கோலத்த பவளவாய் செந்தாமரை கண் என்னம்மான் பொங்கேள் புகழ்கள் வாயவாய் புலன்கொள் வடிவென் மனத்ததாய் அங்கே மலர்கள் கையவாய் வழிபட்டோடவருளிலே வழிபட்டோடவருள் பெற்று மாயன்கோல மலரடி கீழ் சுழிபட்டோடும் சுடற்சோதி வெள்ளத்து இன்புத்திருந்தாலும் இழிபட்டோடும் உடலினில் பிறந்து தந்தீர் யான் கத்து மொழிபட்டோடும் கவியமுதம் நுகர்ச்சியுறுமோ முழுதுமே நுகர்ச்சியுறுமோ மூவுலகின் வீடு பேறு தன் கேளில் புகர்ச்சம் முகத்த களிரத்த பொன்னாளி கையென்னம்மான் நிகர்ச்சம் பங்கியறிவிழிகள் நீண்ட வசுரர் உயிரெல்லாம் தகர்த்துண்டுழலும் புட்பாகன் பெரிய தனிமா புகழே தனிமா புகழே எஞ்ஞானும் நிற்கும்படியாய்த்தான் தோன்னி முனிமா பிரம முதல் வித்தாய் உலகம் மூன்னும் முளைப்பித்த தனிமா தெய்வத் தளிரடி கீழ் பூதலன் நீ அவனடியார் நனிமா கலவி இன்பமே நாளும் வாய்க்கனங்கட்கே நாளும் வாய்க்கனங்கட்கு நளிர் நீர் கடலை படைத்து தன் தாளும் தோளும் முடிகளும் சமனிலாத பல பரப்பி நீளும் படர் பூங்கற்பகக்காவும் நிறைபன்னாயித்தின் கோளுமுடைய மணிமலை போல் கிடந்தான் தமர்கள் கூட்டமே. தமர்கள் கூட்டவல் வினையை நாசஞ்செய்யும் சதுர்மூர்த்தி அமர்கொள்ளாழி சங்குவாள் வில் தண்டாதி பல்படையன் குமரன் கோல வைங்கணை வேள்தாதை கோதிலடியார்தம் தமர்கள் தமர்கள் தமர்களாம் சதிரே வாய்க்கதம் ஏற்கே வாய்க்கதம் ஏற்கு ஊழிதோர் ஊழி ஊழிமாகாயாம் பூக்கள் மேனி நான்கு தோள் பொன்னாழிக்கை என்னம்மான் நீக்கமில்லாவடியார்தம் அடியார் அடியார் அடியாரெங்கோக்கள் அவர்க்கே குடிகளாய்ச் செல்லும் நல்ல கோட்பாடே. நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக் கமலக் கண்ணனை அந்தண் குருகூர்ச்சடகோபன் சொல்லப்பட்ட வாயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்டவெண்டிரு மக்களே. நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லிக் கமலக் கண்ணனை அந்தண் குருகூர்ச்சடகோபன் சொல்லப்பட்ட வாயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்டவெண்டிரு மக்களே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.